அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மெத் மங்கை, என்னது மெத் மங்கைங்கிற ஹேஷ்டேக் இப்ப ஆட்கள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்ன? என்ன காரணம் அப்படின்னா, கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் மாட்டிக்கினாரு, மாட்டிக்கினாரு உத்துரு, அவரை காப்பாத்தணும் கத்துரு அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அவரோட நிலைமை. இப்ப மாட்டிருக்காரு. அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, he singing like a bird அப்படின்னு. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த மங்கை படத்துல காசு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அப்ப ட்ரக் மாஃபியாக்கும் சினிமாக்கும் என்ன லிங்க்? திமுக பிரமுகர் ஜாஃபர் சாதிக் பிடிபட்டிருக்கிறாரு. அவர் மங்கை படத்துக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எத்தனை மீடியா இதை பத்தி எடுத்து பேசுறீங்க? எத்தனை மீடியா இந்நேரம் இதை பேசும் பொருளாக்கி திமுக பிரமுகர்கள்லாம் போய் கேள்வி கேட்டிருக்கீங்க? பாஜக அந்த கு- குற்றம் பண்ணியிருந்தா கேட்கணும், மற்ற கட்சிகள் பண்ணியிருந்தா கேட்கணும். திமுகவை மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பயம்? என்ன நெக்ஸஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு கேள்வியாக இருந்தாலும், இவங்க தொக்கா மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு சங்கு ஊத போறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் ஜாஸ்தி. நேத்திக்கு அரசியலில் வந்துட்டு எங்க தலைவரை பத்தி பேசக்கூடிய இந்த கூட்டத்துக்கு வெகு விரைவில் பெரிய பூட்டாக போடப்படும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.